வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5க்கான உரைநடை பகுதி நாட்டுப்புற கைவினை கலைகள். கைவினை கலைகள் அப்படின்னா நமக்கு தெரியும், அதாவது கையினால் செய்யக்கூடிய கலைப்பொருட்களை உருவாக்கக்கூடிய அந்த தொழிலுக்கு தான் நான் கைவினை கலைகள் அப்படின்னு பேர். நாட்டுப்புறம் அப்படின்னு சொல்லும்போது கிராமப்புறங்களில் பொதுவாக செய்வாங்க இந்த கலைகள். அதனால தான் நாட்டுப்புற கைவினை கலைகள். அதாவது நமக்கு தெரியாத நிறைய கைவினை பொருட்கள், கைவினை கலைகள் நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த பாடத்தின் வழியாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சி அளித்து நற்பண்புகளை வளர்ப்பது கலைகளின் இயல்பாகும். அதாவது கலைகளினுடைய இயல்பு அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, அது வந்து கண்ணுக்கும் கருத்துக்கும், அதாவது நான் அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். புதுசாக ஒரு பொருளை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அது ரெண்டாவது கருத்துக்கு, இவங்க இந்த பொருளை வந்து கையினால் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. கண்ணுக்கும் கருத்துக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. ரெண்டாவது நற்பண்புகளை வளர்க்கக்கூடியது. புதிதாக ஒரு செயலை நம்ம கற்றுக்கொண்டோம், புதுசாக ஒரு தொழிலை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சந்தோஷம் அதன் மூலமாக கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறந்த அமைப்புகளை கொண்டது தான் கலைகளினுடைய இயல்பு. மேலும் அவை தொன்மையான பண்பாட்டு கூறுகளையும் எடுத்துக்காட்டுகின்றன. இது வந்து இந்த கைவினை கலைகள் எதை எடுத்துக்காட்டுது அப்படின்னா பண்பாட்டு கூறுகள், பழங்கால நம்ம முன்னோர்கள் என்னென்ன தொழில்கள் செய்தாங்க அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கு எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். அன்றாட பயன்பாட்டுக்காக அழகிய பொருட்களை தொழில் முறையில் உருவாக்கும் கலையை கைவினை கலை எனலாம். அதாவது கைவினை கலை அப்படின்னா என்னென்னா, தினமும் நம்ம பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ரெண்டாவது அழகுக்காகவும் நம்ம அந்த பொருட்களை பயன்படுத்துவோம். சில பேர் வந்து தொழில் ரீதியாகவும் அந்த கைவினை கலைகளை கற்றுக்கொண்டு அதை வந்து செயல்படுத்தி வராங்க. இதுதான் கைவினை கலை அப்படின்னு சொல்கிறது. இந்த கலையை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு உரையாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கல்லூரி மாணவி வந்து யாருன்னா மலர்விழி, அவளுடைய தம்பி அமுதன் ஆகியோர் வந்து எங்கே போகிறாங்கன்னா கைவினை பொருட்கள் அந்த இது பண்ணுவாங்கள்ல அரங்குகள், அதாவது அது வந்து விற்பனைக்காகவும் வைத்திருப்பாங்க, பார்வைக்காகவும் வைத்திருப்பாங்க, அருங்காட்சியகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. யார்? மலர்விழி, அவளுடைய தம்பி வந்து அமுதன், அது மாதிரி நண்பர்கள் வந்து சையது, சாலமோன் ஆகியோர் வந்து கைவினை பொருட்கள் கண்காட்சி அரங்குக்குள்ளே போகிறாங்க. அங்கே என்ன உரையாடல் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அமுதன் பேசுகிறான். அடே அப்பா, எத்தனை அரங்குகள், எவ்வளவு அழகான பொருட்கள். அப்போ உள்ளாடி போனோடனே எப்படி சொல்கிறான் அமுதன் தம்பி சொல்கிறான், எவ்வளோ அழகான பொருட்களெல்லாம் இருக்குது அப்படின்னு. அதுக்கு சையது சொல்கிறான், எல்லாவற்றையும் ஓடி ஓடி பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது, எல்லாத்தையும் பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு வருது அப்படின்னு சொல்கிறான். உடனே மலர்விழி என்ன சொல்கிறா, அவசரம் வேண்டாம், ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதோ இந்த மண்பாண்ட அரங்கை முதலில் பார்ப்போம். அவங்க பார்த்த முதல் அரங்கம் எதுனா மண்பாண்ட கலைப்பொருட்கள் அடங்கிய அந்த அரங்கத்தை பார்க்குறாங்க. இப்போ அதை வந்து பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் சொல்கிறார், உலகின் மிக பழமையான கலைகளுள் ஒன்றாகிய மண்பாண்ட கலை அரங்கு உங்களை வரவேற்கிறது. அப்போ உங்களுக்கு இதில் கொஸ்டினில் கேட்கலாம், உலகிலேயே மிக பழமையான கலை எது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? மண்பாண்ட கலை. அந்த கலையை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சாலமோன் என்ன சொல்கிறான், என்ன உலகின் பழமையான கலைகளில் ஒன்றா அப்படின்னு கேட்குறான். பாருங்கள், இதுதான் மண்பாண்ட கலைப்பொருட்கள். சரியா? உலகின் மிக பழமையான கைவினை கலைகளில் ஒன்று தான் இந்த மண்பாண்ட கலை. சிந்து சமவெளி அகழ்வாய்வில் பானை ஓடுகள் கிடைத்துள்ளன. அதாவது அந்த அகழ்வாய்வில் கிடைத்த பொருள் என்னென்னா பானை ஓடுகள் கிடைத்துள்ளன என்பதை படித்திருப்பீர்கள். சிந்து சமவெளி அகழ்வாய்வில் வந்து பானை ஓடுகள் கிடைத்தது. அப்போது மிக பழமையான காலத்தில் இந்த மண்பாண்டங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான் அது. தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஆதிச்சநல்லூரில் வந்து முதுமக்கள் தாளிகள் கிடைத்துள்ளன. தாளிகள் அப்படின்னா பானைகள் தான். நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மதுரைக்கு அருகிலுள்ள கீழடியில் ஏராளமான சுடுமண் பொருட்கள் கிடைத்துள்ளன. அதாவது அந்த மண்ணை வந்து நல்லா சூடு பண்ணி அதில் தான் பானைகள் அந்த மாதிரி மண்பாண்டங்கள் நிறைய உருவாக்குவாங்க. இவை எல்லாமே தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது நமக்கு? எல்லா இடத்துலையும் அகழ்வாய்வு மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா நம்ம முன்னோர்கள் வந்து மண்பாண்ட கலையை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. சையது கேட்குறான், ஐயா மண்பாண்டம் என்றால் என்ன? பானை சட்டி ஆகியவை தானே. நமக்கு என்ன தெரியும்? நமக்கு தெரிஞ்சது அதுதான். அதாவது பானைகள் செய்வாங்க, நம்ம வந்து உணவுப் பொருட்கள் சமைப்பதற்கான பொருட்களை செய்வாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அந்த வெறும் பானை சட்டி அது மட்டும் செய்ய மாட்டாங்க. குடம், தோண்டி, கலயம், கடம், மூடி, உலக்கு, அகல், உண்டியல், அடுப்பு, தொட்டி இப்படி நிறைய பொருட்கள் வந்து மண்ணாலே செய்வாங்க. இதை பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இவைகளெல்லாம் எப்படி செய்யப்பட்டதா? சுத்தமான களிமண்ணால். மண்பாண்டங்கள் பொதுவாகவே களிமண்ணால் தான் செய்வாங்க. குளங்கள், ஆற்றங்கரைகள், வயல்வெளிகள் ஆகிய இடங்களில் இத்தகைய களிமண் கிடைக்கும். அப்போ களிமண் எங்கேருந்தெல்லாம் கிடைக்குதுன்னா குளங்களில் கிடைக்கும், ஆற்றங்கரைகள், வயல்வெளிகள் இங்கெல்லாம் வந்து அந்த களிமண்கள் கிடைக்கும். சரியா? பாருங்க, மண்பாண்டங்கள்னால செய்யப்பட்ட பொருட்கள். பொறுப்பாளர் வந்து அடுத்தது அந்த மண்பாண்ட கலையை பற்றி அவர் விவரிக்கிறார். அவனை வந்து கேட்குறாங்க, அப்படின்னா அதை உடனே செய்திட முடியுமா? நல்ல களிமண் கிடைத்தால் உடனே மண்பாண்டங்கள் செய்ய தொடங்கி விடலாம் அல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. யார் கேட்குறா? மலர்விழி. அப்போ வந்து பொறுப்பாளர் சொல்கிறார், அப்படி உடனே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதுக்குன்னு சில செய்முறைகள் இருக்குது. அதெல்லாம் செய்த பிறகு தான் நம்ம செய்ய முடியும். அது என்ன செயல்முறைன்னு பார்க்கலாம்.
முதல்ல என்ன பண்ணணும், நல்ல ஒரு பள்ளம் தோண்டி அதில் வந்து களிமண்ணை ஃபஸ்ட்டு நிரப்பணும். அதில் வந்து தண்ணீர் ஊற்றி ஒரு நாள் முழுவதும் என்ன செய்யணுமா, அதை வந்து நல்லா ஊற வைக்கணும். அந்த மண்ணும் தண்ணியும் நல்லா கலந்து நல்லா ஊறணும். அதன் பிறகு என்ன செய்வாங்கன்னா அதில் குறிப்பிட்ட அளவில் வந்து மெல்லிய மணல் சேர்ப்பாங்க. அப்புறம் வந்து சாம்பல், நம்ம வந்து அடுப்பில் பண்ணக்கூடிய அந்த சாம்பல், விறகை எரித்து வரக்கூடிய அந்த சாம்பல், இது எல்லாத்தையும் சேர்ந்து என்ன செய்வாங்க, நல்லா கலந்து எல்லாத்தையும் சரியான முறையில் பக்குவப்படுத்தணும். அதன் பிறகு என்ன செய்வாங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா தெரியுது, இதுதான் பானை செய்யக்கூடிய சக்கரம். இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, திருவை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவையை வந்து வேகமாக என்ன செய்வாங்கன்னா சுழல செய்வாங்க. அதை நடுவில் வந்து மண்ணை வைத்து கையால் அணைத்து பிடிப்பாங்க. அதாவது அந்த பானையினுடைய வடிவத்திற்கு ஏற்ப அதை வந்து அணைத்து பிடித்து பாண்டங்களை, மட்பாண்டங்களை வந்து உருவாக்குவாங்க. உரிய வடிவம் வந்ததும் என்ன பண்ணுவாங்கன்னா அடிப்பகுதியில் நூல் இல்லை ஊசினால் வைத்து என்ன செய்வாங்க, அதை வந்து அறுத்து எடுத்து திரும்ப வந்து அதை காய வைப்பாங்க. இதுதான் மண்பாண்டங்கள் செய்வதற்கான செயல்முறை. என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பள்ளம் தோண்டணும், அதில் ஃபஸ்ட்டு களிமண், அதற்கு தேவையான தண்ணி, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஊற வைக்கணும். அதன் பிறகு அதன் கூட மணல், சாம்பல் இதையும் கரெக்டான பதத்தில் சேர்த்து நல்லா பக்குவப்படுத்துவாங்க. நல்லா கலந்தணும். கலந்த பிறகு இந்த பானை செய்யக்கூடிய அந்த திருவையில் அந்த திருவையை வந்து வேகமாக ஓட செய்துட்டு அந்த மண்ணை அதில் வச்சு நல்லா என்ன செய்வாங்க, கையினால் அணைத்து பிடித்து எந்த வடிவத்தில் வேணுமோ, எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கேற்றபடி அவங்க கையினாலேயே அதை உருவாக்குவாங்க. அதன் பிறகு அதை வந்து ஊசி இல்லை நூல்னால் என்ன செய்வாங்கன்னா கரெக்டாக அதுக்கேற்றபடி அறுத்து எடுத்து திரும்ப காய வைப்பாங்க. இதனுடைய பேர் தான் திருவை. பொறுப்பாளர் கேட்குறாங்க, பானை செய்தலை பானை வனைதல் என்று சொல்வதும் மரபு. வனையப்பட்ட பானைகள் ஓரளவு காய்ந்ததும் தட்டுப்பலகையை கொண்டு தட்டி பானையின் அடிப்பகுதியில் இருக்கும் ஓட்டையை மூடி பானையை முழுமையாக்கும். அதாவது அதில் சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தாலும் அதை என்ன செய்வாங்க, கரெக்டாக அந்த மண்ணை வச்சு அதை பூசி திரும்ப அந்த பானையை முழுமையாக்கி திரும்ப என்ன செய்வாங்களாம், உருட்டுக்கல் கொண்டு நல்லா தேய்ப்பாங்க. அதை பாலிஷ் பண்ணுறதுக்காக உருட்டுக்கல் வைத்து நல்லா தேய்த்து பானைகளை மெருகூட்டுவாங்க. அதை மெருகூட்டுறாங்க. அமுதன் கேட்குறான், எங்கள் ஊரில் வந்து பாட்டி வந்து மண்பாண்டங்களில் தான் சமையல் செய்வார்கள் அப்படின்னு. அதாவது பொதுவாக கிராமப்புறங்களில் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த மண்பாண்டங்களில் தான் சமையல் செய்வாங்க. இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாரு, மண்பாண்டங்களை சமைத்தால் உணவு நல்ல சுவையுடன் இருக்கும். மண்பாண்டங்களை செய்யக்கூடிய சமையல் வந்து உடல் நலத்திற்கும் நல்லது, அதே சமயத்தில் அது ரொம்ப சுவையானதாகவும் இருக்கும். மண்பானையில் வைத்த தண்ணீர் பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இப்போது மண்பாண்டங்களின் பயன்பாடு குறைந்து வருகிறது. ஆனால் இன்னும் திருவிழாக்களிலும் சமய சடங்குகளிலும் மண்பானைகளே பயன்பட்டு வருகிறது.
அதுதான் மனதுக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலையை தான் சுடுமண் சிற்பக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம முன்னோர்கள் செய்தது சுடுமண் சிற்பக்கலை. இப்போ மண்பானையில் உணவு சமைக்கும்போது உடல் நலத்துக்கு அது ஆரோக்கியமானதாகவும் சுவையானதாகவும் இருக்கும். அப்போ வந்து மலர்விழி கேட்குறாங்க, டெரகோட்டா என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே அதுதான் இந்த வந்து சுடுமண் சிற்பக்கலை அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு. ஆமாம் அதுவே தான் அப்படின்னு பொறுப்பாளர் சொல்கிறார். இந்த அரங்கின் அடுத்த பகுதிக்கு வாருங்கள், அவற்றை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடுத்த பகுதிக்கு அழைத்து செல்கிறார் அந்த பொறுப்பாளர். இப்போ சாலமன் சொல்கிறான், அடடா இவ்வளோ சிற்பங்கள் இருக்கிறதா அப்படின்னு. இப்போ வந்து அமுதன் சொல்கிறான், இங்கே வந்து மனித உருவங்கள் மட்டுமல்லாமல் விலங்குகள், பறவைகள், பொம்மைகள், அலங்கார வடிவங்கள் என பல வகையான சிற்பங்களும் இருக்கிறது. அதாவது நம்ம மண்பாண்டங்களை பார்த்தோம், அதுக்கப்புறம் சுடுமண் சிற்பக்கலை, அதில் வந்து விலங்குகளுடைய அந்த வடிவங்கள், பறவைகள் மாதிரி, பொம்மைகள் மாதிரி, அலங்கார வடிவங்கள், நிறைய சிற்பங்கள் செய்து வைத்திருப்பாங்க. பொறுப்பாளர் சொல்கிறார், ஆமாம் மண்பாண்டங்களை போன்றே களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள். அதே மாதிரி மண்பாண்டங்களை எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் அதில் என்ன செய்வாங்க, சூளையில் போட்டு நல்லா சுடுவாங்க. எதுக்காக? அதனுடைய அந்த உறுதித்தன்மைக்காக. இதுதான் சுடுமண் சிற்பங்கள். தமிழர்கள் பழங்காலத்திலிருந்தே சுடுமண் சிற்பக்கலையிலும் சிறந்து விளங்கியுள்ளன. இதுதான் சுடுமண் சிற்பக்கலை, அதாவது விலங்குகளை மாதிரியான வடிவங்கள். இதில் அதுக்கு மேலே என்ன செய்வாங்கன்னா வண்ணங்கள் பூசுவதும் தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கமாகும். பெரிய மாளிகைகளிலும் கலையரங்குகளிலும் இவை போன்ற சுடுமண் சிற்பங்களை அழகுக்காக வைத்திருப்பார்கள். முன்பெல்லாம் சிற்றூர்களில் உள்ள கோயில்களில் மட்டுமே இவற்றை காண முடியும். முன்னாடி கோயில்களில் மட்டும்தான் இந்த மாதிரி சிற்பங்களை வைத்திருப்பாங்க, விலங்குகள் மாதிரி, புறாக்கள் மாதிரி. இப்போ வந்து எல்லா வீடுகள்லையும் கூட நம்ம பார்க்க முடியும். அதாவது கலை பொருட்களாக, அழகு பொருட்களாக பல இடங்களில் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அமுதன் சொல்கிறான், எங்கள் ஊர் கோயிலில் இவை போன்ற ஏராளமான குதிரை சிற்பங்கள் உள்ளன. எதற்காக அத்தனை சிற்பங்கள், கோயிலில் எப்படி இவ்வளோ சிற்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். பொறுப்பாளர் சொல்கிறாங்க, மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றினால் குதிரை சிற்பம் செய்து வைப்பதாக வேண்டிக் கொள்வது உண்டு. மக்கள் வந்து கோயிலில் சென்று தன்னோட வேண்டுதல் வேண்டுறாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறினா இந்த மாதிரி நான் ஒரு சிற்பம் செய்து வைப்பேன் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படும் போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதே மாதிரி ஒரு சிற்பத்தை செய்து கோயிலில் கொண்டு வைக்கிறாங்க. இப்படி வைக்கப்பட்டதுனால தான் நிறைய சிற்பங்கள் கோயில்களில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். மண்ணால் உருவாகும் அழகிய கலைகளை பற்றி சிறப்பாக சொன்னீர்கள். யார் சொல்கிறா? மலர்விழி சொல்கிறா. மிக்க நன்றி ஐயா, நாங்கள் பிற கைவினை கலை அரங்குகளையும் பார்த்துவிட்டு வருகிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய கலைகள் இருக்குது இந்த அரங்கில், அதை நாங்கள் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அவங்க கேட்குறாங்க பாரு. அவங்க அடுத்துள்ள மூங்கில் கலை அரங்கிற்கு செல்கின்றனர். அவ்வரங்கின் பொறுப்பாளர் அவர்களை வரவேற்கிறார். அதாவது ஒவ்வொரு அந்த இது அரங்குக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. அவர் வந்து அவங்கள வரவேற்கிறார். மலர்விழி கேட்குறாங்க, மூங்கிலால் கூடைகளும் ஏணிகளும் மட்டும்தான் செய்வார்கள் என நினைத்திருந்தேன். என் எண்ணம் தவறு என்று இங்கு வந்த பிறகுதான் புரிகிறது. அதாவது மூங்கில்னால வெறும் ஏணி கூடை மட்டும்தான் செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது நிறைய பொருட்கள் இருக்கனால இதை வைத்து இன்னும் நிறைய பொருட்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர்விழி சொல்கிறான். பொறுப்பாளர் சொல்கிறாங்க, உண்மைதான், மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. இங்கே பாருங்கள், மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுரத்தட்டி, கூரைத்தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சிப்பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய் என எத்தனையோ பொருட்கள் மூங்கில் மூலம் உருவாகின்றன. சுருக்கமாக சொன்னால் பிறந்த குழந்தைங்களுக்கு செய்யக்கூடிய விளையாட்டு பொருட்கள் முதல் இறந்தவங்களை எடுத்து செல்லக்கூடிய பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகின்றன. அதாவது நிறைய பொருட்கள் அதில் செய்கிறாங்க. தட்டு மாதிரியான கூடை, கொட்டுக்கூடை, முறம், அப்புறம் வந்து அரிசி அந்த புடைக்கிறதுக்கான முறம், ஏணி, சதுரத்தட்டி, கூரை தட்டி, தெருவுக்கெல்லாம் கூட்டுறதுக்கான அந்த தொடப்பம், மாடுகளோட அந்த வாய்ப்பகுதி அந்த முகத்தை மறைக்கிற மாதிரி ஒரு தட்டி மாதிரி பெட்டி மாதிரி செய்திருப்பாங்க. அது பழங்களை வைக்கிறதற்கான கூடை, பூக்களை வைக்கிறதற்கான கூடை, பூத்தட்டு, அப்புறம் கட்டில் செய்கிறாங்க, புல்லாங்குழல், அப்புறம் வந்து புட்டுக்குழாய், அப்புறம் கால்நடைகளை மருந்து ஈஸியாக கொடுக்கறதற்காக ஒரு குழாய் மாதிரி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே மூங்கிலில் தான் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் மூங்கிலில் பண்ண பொருட்கள். மலர்விழி கேட்குறாங்க, முன்பெல்லாம் திருமணத்தின் போது துணிகள், பழங்கள், பலகாரங்கள் முதலியவற்றை வைத்து கொடுப்பதற்கு சீர்கூடைகளை பயன்படுத்துவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பொறுப்பாளர் சொல்கிறாங்க, ஆமாம், அது மட்டும் இல்லை, கடவுள் வழிபாட்டின் போது வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இதெல்லாத்தையுமே அந்த முறத்தில் வச்சு படைக்கும் பழக்கம் வந்து பழங்காலத்தில் இருந்தது. இப்போ அதெல்லாம் வழக்கொழிந்து விட்டது. இப்போ அதை யாரும் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிந்து கொள்வோம் பகுதியில் பாருங்கள், கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் என மூன்று வகை மூங்கில்கள் உண்டு. அவற்றுள் கூட்டு மூங்கில்களை கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு ஏற்றவை. அதாவது மூங்கிலே மூன்று வகைகள் இருக்குது. கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில். இதில் வந்து மூன்றாவது வகையான கூட்டு மூங்கிலை பயன்படுத்தி தான் கைவினைப் பொருட்கள் செய்வாங்க. செய்யுது பாருங்கள். அடுத்தது அவங்க வந்து பாய் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்துக்கு சொல்கிறாங்க. பாய் என்பது படுக்க பயன்படுவது. அதில் வேற என்ன சிறப்பு இருக்கிறது? அதாவது பாயினா படுக்கிறதுக்கு தான் பயன்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம் இல்லையா? அதை விட இன்னும் நிறைய பாய் வகைகள் இருக்குது.
பாய்களில் பல வகை உண்டு. குழந்தைகளை படுக்க வைப்பது தடுக்குப்பாய். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒன் வேர்டில் கேட்பாங்க, இல்லை பொறுத்துகையில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கவனமாக கவனிங்க. குழந்தைகளை படுக்க வைப்பது தடுக்குப்பாய். உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய். திருமணத்திற்கு பயன்படுவது பட்டுப்பாய். இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகைப்பாய். இப்படி பல வகை பாய்கள் உண்டு. இங்கே உள்ள பாய்களை பாருங்கள். முற்காலத்தில் பாய்மர கப்பல்களில் பயன்பட்டது கூட பாய்தான். இதனை புறநானூறு கூம்பொடு மீப்பாய் கழையாது என்னும் அடியால் குறிப்பிடுகிறது. அதாவது பாய்கள்லே நிறைய வகைகள் இருக்குது. குழந்தைகளை வந்து படுக்க வைக்கக்கூடிய பாய், அதாவது சின்ன குழந்தைகள் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக தடுக்கு மாதிரி அமைத்திருப்பாங்க, அதாவது தடுக்கு பாய். உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்து பேசி உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு பயன்படுறது பந்திப்பாய். திருமணங்கள் போன்ற விசேஷங்களில் பயன்படுத்துவது பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் பயன்படுவது திண்ணைப்பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு பயன்படுவது வந்து பட்டுப்பாய். அது வந்து கொஞ்சம் அலங்காரமாக இருக்கும். இஸ்லாமியர் வந்து தொழுகைக்கு பயன்படுத்தக்கூடிய பாயினுடைய பேர் தொழுகைப்பாய். இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ மலர்விழி கேட்குறாங்க, திருமணத்திற்கு பயன்படுத்த பட்டுப்பாய்களில் வந்து மணமக்களுடைய பேர்கள் இதெல்லாம் இடம்பெற்றிருக்கு, அதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாங்க, பெயர்கள் மட்டும் கிடையாது, அதில் வந்து குத்து விளக்கு, மயில், பூக்கள் போன்ற வழிபாட்டு சின்னங்களும் கூட அந்த பாய்களில் வந்து இடம்பெறுவது உண்டு. பாய் பின்னுவதும் ஒரு சிறந்த கலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பனையோலை அரங்குக்கு சொல்கிறாங்க. பொறுப்பாளர் சொல்கிறாரு, தம்பிகளே, பனையோலை என்றதும் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? இப்போ அமுதன் சொல்கிறாரு, ஓலை சுவடி தான் நினைவுக்கு வருகிறது. அதாவது பழங்காலத்தில் முக்கியமான செய்திகளை நினைவு வைத்திருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓலைகளில் தான் எழுதி வைத்திருப்பாங்க. அதுதான் அந்த அமுதன் சொல்கிறான். இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாங்க, ஆமாம், பழந்தமிழ் இலக்கியங்களை எல்லாம் நமக்காக பாதுகாத்து வைத்திருந்தவை பனை ஓலைகள் அல்லவா? அது மட்டுமல்லாமல் பனை ஓலைகளினால் பல வகையான பொருட்கள் உருவாக்கப்படுகிறது. வெறும் அந்த பனை ஓலையினால் அந்த ஓலைச்சுவடி மட்டும் கிடையாது, நிறைய பொருட்கள் பனை ஓலைகளிலும் உருவாக்குறாங்க. இவற்றையெல்லாம் பாருங்கள். இதெல்லாம்னா குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை, பொம்மைகள், பொருட்களை வைத்து கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாயெல்லாம் இருக்கின்றன. அதாவது தமிழ்நாட்டின் மாநில மரம் அப்படின்னு சொன்னால் பனை மரத்தை சொல்லுவாங்க. இப்போ எதெல்லாம் செய்கிறாங்க? பனை ஓலைகளில் கிளுகிளுப்பை, குழந்தைகள் வைத்து விளையாடுவதற்காக கிளுகிளுப்பை, பொம்மை, பொருட்களை வைத்து கொள்றதுக்கு சிறிய கொட்டான், அப்புறம் பெரிய கூடை, சொலகு, சொலகு அப்படின்னா முறம், விசிறி, தொப்பி, அப்புறம் ஓலைப்பாய் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
பனை மட்டை நார்லேருந்து கயிறு, கட்டில், கூடை இதெல்லாம் கூட செய்கிறாங்க அப்படின்னு. இப்போ மலர்விழி சொல்கிறாங்க, பனை மரம் அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப உயரமாக இருக்கும். தோற்றத்தில் மட்டுமல்லாமல் பயன் தருவதிலும் கூட மிகவும் உயர்வான மரம்தான் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பிரம்பு கலை அந்த அரங்குக்கு சொல்கிறாங்க. பொறுப்பாளர் சொல்கிறாரு, பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன, வந்து பாருங்கள். இங்கு குழந்தைகளுக்கான தொட்டில், பெரியவர்களுக்கான கட்டில், அப்புறம் ஊஞ்சல், நாற்காலி, மேஜை, பூக்கூடை, பழக்கூடை, இடியாப்பத்தட்டு, அர்ச்சனை தட்டு, வெற்றிலை பெட்டி என பல வகையான பொருட்கள் வந்து பிரம்பிலேயே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரம்பினால் வந்து பல வகையான பொருட்கள் வந்து செய்யப்படுகிறது. எதெல்லாம்னா குழந்தைங்களுக்கான தொட்டில், அப்புறம் வந்து ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, பழக்கூடை, இடியாப்பத்தட்டு, அர்ச்சனை தட்டு, அப்புறம் வெற்றிலை பெட்டின்னு பல வகையான பொருட்கள் இந்த பிரம்பிலேயே செய்கிறாங்க. இப்போ மலர்விழி கேட்குறாங்க, பிரம்பு அப்படிங்கிறது ஒரு தாவரம் தானே, அதை எப்படி உலோகம் போல் வளைத்து பொருட்களை செய்ய முடியும் அப்படின்னு. இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாங்க, அது வந்து பிரம்பின் சிறப்பு. அது அதாவது பிரம்பினை என்ன செய்வாங்கன்னா நெருப்பில் வந்து காட்டி அதை நல்லா சூடுபடுத்துவாங்க. சூடுபடுத்தின பிறகு அந்த சூடான பிரம்பை வந்து ரெண்டு அந்த ஒரு கம்புக்கு இடையில வந்து ஒன்று நட்டு வச்சுருப்பாங்க, ரெண்டு பிரம்பை. அந்த நட்டு வைத்திருக்க ரெண்டு கடப்பாறைகளுக்கு இடையே செலுத்தி என்ன செய்வாங்கன்னா நல்லா வளைக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஏற்கனவே சூடானனால அது வளையக்கூடிய தன்மையாக மாறிவிடும். அப்புறம் அதுக்கு இடையில வைத்து நல்லா வளைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேண்டிய வடிவத்தில் அது கம்பி மாதிரி வளைந்த பிறகு அதை தண்ணீரில் போட்டுருவாங்க. தேவையான அளவு வளைத்த பிறகு அதை வந்து தண்ணீரில் போட்டாச்சுன்னா அது எப்படி அவங்க வைத்திருக்காங்களோ அதே மாதிரி அது நிலைத்து நிற்கும். அந்த நிலைத்து நிற்கும். அப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களாக அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை கட்டுவாங்க. அதாவது அந்த பொருட்களை ஜாயின் பண்ணுறதுக்காக சிறு சிறு ஆணிகளை அரைந்தும் சிறு பிரம்பு இலைகளை கொண்டு கட்டியும் தேவையான பொருட்களாக மாற்றுவாங்க. பிரம்பு வந்து பொறுத்தளவுக்கு அது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அதில் அமர்வதும் படுப்பதும் உடல் நலத்திற்கு நல்லது. மேலும் பிரம்பு பொருட்கள் வீட்டிற்கு அழகை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதனால தான் இந்த பிரம்பினால் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவாங்க. இப்போ மலர்விழி கேட்குறாங்க, இந்த கண்காட்சிக்கு வந்ததன் மூலம் நாட்டுப்புற கைவினை கலைகளை பற்றி புதிய செய்திகளை அறிந்து கொண்டோம், மிகவும் நன்றி ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாங்க, இவை மட்டுமல்ல நிறைய இருக்குது. மண் பொம்மைகள் செய்தல், மர பொம்மைகள் செய்தல், அப்புறம் வந்து காகித பொம்மைகள் செய்தல், தஞ்சாவூர் தட்டு செய்தல், அப்புறம் சந்தன மாலை, ஏலக்காய் மாலை செய்கிறது, மாட்டு கொம்பினால் கலைப்பொருட்கள் செய்தல், சங்கு, கிளிஞ்சல் போன்றவற்றால் பொருட்கள் உருவாக்குதல் என இன்னும் பல வகையான கைவினைகள் உள்ளன. இவற்றையெல்லாம் நம்ம அறிந்து கொண்டால் மட்டும் போதாது. என்ன செய்யணுமா, அந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துறதன் மூலமாக இதை உருவாக்கக்கூடிய கலைஞர்களை வந்து நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள இன்னும் அந்த தொழிலில் ஊக்குவிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால என்ன செய்யலாம், நம்முடைய சுற்றுப்புறத்தையும் மாசடையாமல் பாதுகாக்கலாம் அப்படின்னு அந்த பொறுப்பாளர் சொல்கிறார். இப்போ மலர்விழி என்ன சொல்கிறாங்க, அப்படியே செய்கிறோம், நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அரங்கத்தை விட்டு கிளம்புறாங்க. சரியா? நம்ம கைவினை கலைஞர்கள் மற்றும் இந்த கைவினை பொருட்களை பற்றி நம்ம அறிந்து கொண்டோம். அந்த பொருட்களை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கலாம். அதன் மூலமாக என்ன செய்யலாம், சுற்றுப்புறத்தை நம்ம தூய்மையானதாக வைத்திருக்கலாம். பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம வீட்டு அலங்காரத்திற்காக பயன்படுத்தலாம். சரியா? இந்த பாடம் உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.